இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுலே நல்ல சிறந்த ஒரு காங்கேயம். காங்கேயத்தில் இந்த மாதிரி கலர் கிடைக்கிறதே கொஞ்சம் கஷ்டம். நல்லா இருக்குது செவலை கலரில். இன்னொரு பத்து நாளில் கன்று ஈனிரும். ரெண்டாவது ஈத்தோ மூணாவது ஈத்தோ சொன்னாங்க. பால் ரெண்டு ஒன்றா இருக்குங்காங்க. விருப்பப்பட்டவங்க வாங்குவாங்க. ஐம்பத்தஞ்சு வரைக்கும் கேள்வி ஆகிட்டு அறுபதுன்னா கையில் கொடுத்துருவேன் அப்படிங்கிறப்ப தம்பி பேசலை. நல்லா இருக்கு. காங்கேயம் நாட்டு மாடு இதெல்லாம் விரும்பி வாங்குறவங்க இந்த மாதிரி ஒரு
இருபத்தி ஏழாயிரம்.
இருபத்தி ஏழு ஆயிரம் கண்ணுக்குட்டி காலக்கண்ணா,
அது கூட நான் பார்க்கலாம்.
அதை கூட பார்க்கல. கண்ணுக்குட்டி காலக்கண்ணு இருபத்தேழாயிரம். ஈத்துலாம் எவ்வளோ இருக்கும்? ஒரு மூணு இருக்குமா?
ஆ, மூணு இருக்கும்.
மூணு ஈத்து இருக்கும். இருபத்தேழாயிரம். சரி, என்ன தேவைக்காக? வீட்டு தேவைக்கா, பண்ணை தேவைக்கா?
பண்ணை தான்.
பண்ணைக்கு பால் எவ்வளோ சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
அவங்க மூணு மூணு சொன்னாங்க.
சரி,
அது எவ்வளோ கறக்கா கறந்தது மிச்சம்.
கறந்தது கறந்தது லாபம்.
கறந்தது லாபம், கறந்தது லாபம்.
இந்த மாடை செலக்ட் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? பட்ஜெட்டா இல்லை வேற எதுவும் இந்த மாட்டில் பிடிச்சிருக்கா?
சரி, கொஞ்சம் நிறம் குளம் நல்லா இருக்குல்ல.
ஓ, நிறம், இந்த நிறம் பிடிச்சிருக்கு.
ஆ
மாட்டை பக்கத்தில் வைங்க. மாட்டை இதுக்கப்புறம் தேத்திக்கலாம்.
ஆ தேர்த்திக்கலாம்.
ஆ, என்ன தீவனம் போட்டால் டக்குன்னு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பாலிஷ் ஆகும்.
பச்சை புல் போட்டால் பால் இருக்கும்.
பச்சை புல் போட்டால் கொஞ்சம் ஏறிடும். வீட்டில் எவ்வளோ மாடு கிடக்குண்ணா?
வீட்டில் ஒரு பத்து மாடு கிடக்கு,
பத்து மாடு கிடக்கு, ப்ளஸ் இதோட பதினொன்று.
பதினொன்று.
இந்த அதிக ப பால் கறக்குல்ல, இருபது லிட்டர் இருபத்தஞ்சு அந்த மாதிரிலாம் ஏன் வாங்க மாட்டேங்கிங்க? ஒரு பண்ணை தானே வச்சுருக்கீங்க,
அந்த மாதிரி மாடுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கணும் இடம்.
என்ன பிரச்சனை வரும்? சரி,
இது நம்ம மகனை வீட்டை சுற்றி மேய்ஞ்சிட்டு வரட்டுன்னு சொல்லிட்டு விட்டு அந்த மாடு செட் ஆகும். இது நின்று.
இது நின்றுக்கணும்.
ம்.
ஓகே, சொல்லுங்க.
இந்த மாதிரி மாதம் நான் ஊத்துமலை பக்கம் வியாபாரி.
ஆ, வியாபாரி தானா? என்னென்ன மாடுகள் சந்தை கொண்டு வருவீங்க? பக்கத்தில் வைங்க.
ச- சந்தைக்கு எல்லாம் பால் மாடு நாட்டு மாடுல வரும்.
எல்லா மாடும் கொண்டு வருவீங்க. வாரம் வாரம் வந்துருவீங்க.
வாரம் வாரம் வரும்.
எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்கண்ணா?
நம்ம சந்தையெல்லாம் சேர்ந்து போவோம், வடக்கு எல்லாம் சேர்ந்து போவோம்.
எல்லா சந்தைக்கும் போவீங்க. இன்னைக்கு கொண்டு வந்த இந்த ரெண்டு கண்ணுக்குட்டியை பற்றி சொல்லுங்க.
இல்லை, இது ரெண்டு கனாவரத்து கண்ணு, கனாவரத்து கண்ணு.
ஆ, இது கண்ணா வருது கண்ணு. ஆ, இது என்ன விலையில கிடக்குண்ணே?
இது முப்பது முப்பத்தி முப்பத்தஞ்சு ரூபா முடியும்.
ரெண்டும் சேர்த்து முப்பத்தி ரெண்டு சொல்ற விலை.
ஆமா ஆமா.
சரி, கேள்வி எது வரைக்கும் வந்திருக்கு?
கேள்வி இன்னும் கேட்கலாம், பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
கேட்கல. ஒரு விடுற விலையை சொல்லுங்களேன்.
அதில் முப்பது ரூபா விடலாம்.
முப்பது ரூபான்னா ரெண்டையும் விட்டுறலாம். சரி, இதை நம்ம எதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம்?
இது வண்டி ஓட்ட எல்லாம் ஆகும். இது காங்கேயம். இது புதி- குடி சின்ன கண்ணில் பெரிய மாடம் வரும். இன்னும் இருபது வருஷம் இருக்கலாம்.
ஓ, அப்படியா? நம்ம தலை ஈத்து ரெண்டு பல்லு சம்சாரி மாடு.
ஆமாம், சம்சாரி மாடு.
கண்ணுக்குட்டி அதோட உள்ளதா அப்படி?
அதோட பிள்ளை தான்.
ஆ, கண்ணுக்குட்டி போட்டு ரொம்ப நாள் இருக்கும் உங்களுக்கு. என்ன ரெண்டு மாதம் ஆச்சு.
இது ரெண்டு மாதம் ஆச்சு.
என்ன எட்டு லிட்டர் பால் காலையில் நாலு, ஈவினிங் காலைல அஞ்சு, ஆ ஆ மூன்றரை நாலரை.
ஆமாம், ஒரு எட் எட்டு லிட்டர் பால் இருக்கு. காலையில் மூ நாலு மூன்றரை நாலரை காலையில் மூன்றரை இருக்கும். ஆமாம், காலைங்கன்னு
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி? காளைக்கண்ணு. சொல்கிற விலை என்ன?
நாற்பத்தி அஞ்சு சொன்னேன்.
நாற்பத்தி அஞ்சு.
ஆமாங்க, முப்பத்தி ஏழு வரைக்கும் கேட்டிருக்காங்க.
முப்பத்தி ஏழு கேட்டாங்க. நல்ல விலை மாதிரி தானே தெரியுது. எப்படி இன்னொரு மூணு ரூபா வேணும்.
நாற்பதுனா கொடுத்துடலாம். ஆமாம்,
இன்னொரு மூணு ரூபா வந்தால் தான் கட்டு. எப்படி இருக்கு இன்னைக்கு நிலவரங்கள்லாம்?
இன்னைக்கு சுமாராக தான் இருக்கு.
சுமார் யார்
அணைய மாடு பால் மாடு அணைய மாடு விற்கவே இல்லை.
விற்கல. நான் இன்னைக்கு வந்த மாடுகள் அதிகமாக வந்தது இருந்து பால் மாடா காளை மாடா?
கா ஏதாவது சந்தை கசாப்பு மாடு தான்.
சுத்த விடுங்க, நான் என்னால நின்னுக்கிறேன்.
வணக்கம்.
வணக்கய்யா.
ஜம்முன்னு ஒரு சூப்பர் காளை, காரி காளை அப்படிதானே?
காரிக்காலை
காரி காளை. காளை நாட்டு கிராஸ். பல்லு எப்படி என்ன யாது?
பல்லு அம்மாள் பல்லு.
அவ்வாறு பல்லு தான். சரி ரைட்டு. ஏன்னா ஒரு காளை வாங்கிட்டு போறீங்க?
ஒரு கால வீட்டில் உயரம்
ஆ, அந்த காளைக்கு ஜோடி தான் வாங்கிட்டு போறீங்களோ? இது ரைட்டா லெஃப்டா?
லெப்டி
லெஃப்ட். சரி, என்ன என்ன வேலை சொன்னாங்க?
இருபத்தி ஏழு.
சொன்ன விலை இருபத்தி ஏழு. நீங்க மதிச்ச விலை எவ்வளோ?
இருபத்தாறு.
இருபத்தி ஆறு முடிஞ்சது.
இருபத்தாறு தான்.
இருபத்தி ஆறு பாத்திரம் இருபத்தி ஆறு முடிச்சாச்சு.
இருபத்தாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
இதுல காலை
ஆ
அந்த காலையில நிறைய வந்து
இருபத்தாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு அப்படிங்காங்க. காரிக்காலை இடது சைடு ஓடக்கூடியது. நல்ல வண்டி பழக்கத்துக்குள்ள தான் உள்ளது. அவர்கிட்ட தான் கிடக்கு, அண்ணாச்சிட்ட கிடக்கு.
ஆமா, அதான் செய்ய முடியும். அது எப்படி வாங்க முடியும்? ஆமா, ஆட்டோ தான் போக முடியும். ஆட்டோல போறேன்னு.
இல்ல அது
பேட்டி கொடுத்துட்டு போங்க.
ஆமாம், இல்லை ரொம்ப அவசரமாயிட்டும் இருக்கு.
ரெண்டு கேட்டி ஏழாயிரம் வாங்கினாரு.
ஆட்டா
தடிக்கார எட்டாம்டா
ஆ ரைட். இது என்ன விலைக்கு முடிஞ்சது? இது என்ன ரகம்? பால் எவ்வளோ ரகம்? எத்தனாவது ஈத்து? இது என்ன ரகம்? ஹெச்சப்பா?
எச்சப்பு.
ஆ, பால் எவ்வளோ சொன்னாங்க?
பால் ரெண்டு நேரமும் எட்டு இருக்கான்னு சொன்னாங்க.
சரி, இது முடிஞ்ச விலை
முடிஞ்ச விலை முப்பத்து முப்பது.
முப்பது. கண்ணுக்குட்டி கிடையாது.
கண்ணுட்டி கிடையாது.
சரி, பால் எட்டு லிட்டர் சொல்லியிருக்காங்க ரெண்டு வேளைக்கும் சேர்த்து.
ஆமாம். ஆ
சரி, அது அது என்ன விலைக்கு முடியும்?
அது அது இருபத்தெட்டு.
இருபத்தி எட்டாயிரம்.
ஆ
சரி, அது பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்க?
அதான் எட்டு லிட்டர் இருக்கான்னு சொல்லிடுறாங்க.
எட்டு லிட்டர் சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு லிட்டர் குறைச்சே நம்ம எதிர்பார்த்துக்கிற வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, மாடு முப்பத்தி மூணு சொல்லி இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு தானே? இருபத்தி ஏழுக்கு முடிஞ்சிருக்கு. மூணாவது ஈத்து. ஒரு ஆறு லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஒரு அஞ்சு லிட்டர் எதிர்பார்க்குறாங்க. ஒரு கண்ணுக்குட்டி இருக்கு.
ஆ
மாடு நல்ல மாடு, கறவை மூணு லிட்டரு இருக்கும்.
ஆ பால்லாம் எவ்வளோ சொல்லி கொடுத்தாங்க?
பால் அவங்க அஞ்சு சொல்லியிருக்காங்க.
ரெண்டு வேளைக்கும் சேர்த்தா?
ரெண்டு வேளைக்கும் சேர்ந்து இல்லை, ரெண்டு வேளைக்கும் சேர்ந்து ஆறு லிட்ரு.
ரெண்டு வேளைக்கும் சேர்த்தி ஆறு லிட்டர் சொன்னாங்க. நம்ம எதிர்பார்க்கறது அதை விட கம்மியாக தானே எதிர்பார்க்கணும்.
நம்ம பா எதிர்பார்க்க அதோட ஒரு லிட்டரு கூட இருக்கும்,
கம்மியாக தான் எதிர்பார்க்கணும். சரி, பாலை நம்ம ஏற்றிக்கலாமா?
ஏற்றிக்கலாம்.
ஏற்றிக்கலாம். சரி, வேற சுழி சுத்தம், பல்லு வேற எதுவும்?
இல்லை, சொல்லி சுழி சுத்த சுத்தமான மாடு.
சுத்தமான மாடு. இந்த கொம்பு இல்லாத மாடு வாங்குறதுக்கு ஏதோ ரீசன் இருக்கா?
ஆமாம், அது கொம்பு இல்லாத மாடு நல்லா மூளையாக நல்லா ஒரு இதாக தெரியுதுல்ல, தோரணையாக தெரியுது மாடு.
என்ன? ஆ இல்லை பாலில் எதுவும் வேறுபாடு இருக்கு?
பால்லாம் ஒன்றும் கிடையாது, பால்லாம் எல்லாம் ஒன்றும் போல்.
இங்கிட்டு இல்லைங்க, இங்கிட்டு இல்லைங்க, இங்கிட்டு இல்லைங்க.
இது ஆலங்குளம்ண்ணே.
ஆலங்குளம்.
ஆமாம்,
எப்படிப்பட்ட மாடுகள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. எப்படிப்பட்ட மாடு பிடிக்க வந்தீங்க, எப்படி அமைஞ்சது?
இதே ரகம் மாடு தான் எங்கன்ட்டு வந்தோம்.
சரி, இந்த மாதிரி ஒரு கருப்பு வெள்ளை செவலையில்.
ஆமாம்,
சரி, எவ்வளோ மாடுகள் பார்த்தீங்க?
நாங்கள் ஒரு நாலு மாடு பார்த்தோம்.
சரி, அதில் இதான் அமைஞ்சதுன்னு.
ஆமாம், இது முட்டை முட்டை.
இது என்ன ரகம் வரும்? முட்டை. கொம்பு இல்லாதது எது? கொம்பு இல்லாததோட சிறப்பு என்னென்ன?
இந்த ஒரு சின்ன பிள்ளையில எதையும் முட்டாது.
ம் ம்
சின்ன பிள்ளைய அவுத்து கட்டிக்கிடும்,
கட்டிக்கலாம். ம் கொம்பு இருந்தால் கொஞ்சம் தலையை ஆட்டாச்சியில் கொஞ்சம் பயப்படணும்.
பயம் இல்லாமல் இருக்கலாம். ஆமாம்,
சரி சரி சரி. கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டினா போட்டி எவ்வளோ நாள் இருக்கும்?
ஆலங்க என்ன
ஆ
இது ரெண்டு மாதம் இருக்கும்ண்ணே.
ரெண்டு மாதம் காலக்கண்ணு.
ஆமாம்,
இதெல்லாம் எத்தனாவது ஈத்து மாடு?
இது நாலு ஈத்து இருக்குண்ணே.
நாலு ஈத்து. சரி, இது எவ்வளோ பால் இருக்குன்னு சொன்னாங்க?
இது ஒரு நவால் லிட்டர் ஓடும்.
ஆ
நவால் ஓடும்.
நாலு நாள் எட்டு லிட்டர் பால் நியாயமாக சொல்லிட்டாங்க அண்ணன்.
ஆமாம்,
சரி, என்ன விலை சொன்னாங்க, எப்படி குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
விலை
பக்கத்தில் வைங்க. ஆ
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
சரி,
முப்பது ரூபான்னு வாங்கியிருக்கு.
முப்பத்தஞ்சு சொன்னதை முப்பது ரூபா.
முப்பது ரூபான்னு. ஆமாம்
சரி, ரைட். நல்லா இருக்குது, மடியெலாம் நல்லா இருக்குது, மடித்தாரை நல்லா இருக்குது, மோட்டி டைப்பான மாடு சூப்பராக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
சந்தை கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு அண்ணாச்சி.
சுமாரான மாடுகள் வரத்தா விலையா?
வரத்து வரத்து இருக்கு. விலையும் நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கு கீழே கீழே கேட்க மாடு,
வாங்கினதை நீங்கள் வாங்கி கொண்டு வந்ததோட கீழே கேட்குறாங்க.
கீழே கேட்க மாடு.
எத்தனை மாடுகள் நீங்கள் கொண்டு வந்தீங்க?
அஞ்சு மாடு கொண்டு வந்தோம்.
அஞ்சு.
ஆமாம், அஞ்சுல ரெண்டு தான் இருக்கு.
அஞ்சுல எத்தனை? மூணு. ரெண்டு தான் எத்தனை? மூணு கொடுத்தாச்சு.
ஆமாம் ஆமாம், கொடுத்தாச்சு.
சரி, ரைட். இந்த ரெண்டை பற்றி சொல்லுங்க.
மாடு ஒன்று இருபத்தேழு ரூபா சொன்னேன்.
நான் சொல்றது வந்து இருபத்தி ஏழு.
ஏழு வந்தால் இருபத்தஞ்சுன்னு கொடுக்குன்னு பார்க்கேன்.
சரி. ம் அது கீழே தான் வருது விலை பூரா.
ஆமாம் ஆமாம்.
இதில் நீங்கள் கொடுக்குற மாடெலாம் பால் எவ்வளோ இருக்கும் அதெல்லாம்?
பால் இதில் ஒரு மூணு, அதில் ஒரு மூணு.
ஆ அவ்வளோதான் இருக்கும்.
ஆமாம், அவ்வளோ இருக்கும்.
சரி, அனுசரித்து விலை வந்தால் கொடுக்கலாம்.
ஆமாம், கொடுத்துடலாம்.
இது காம்பே டிஃப்ரென்ஸாக இருக்கு. என்ன ஆ
காம்பு சூப்பரு. ஆமாம் ஆமாம்,
காம்பே வித்தியாசம்.
காம்பு சூப்பர் அண்ணாச்சி.
ஆ வித்தியாசமான காம்பா இருக்கு.
ஆமாம்,
ம் நல்லா க கை கறவைக்கும் மிஷின் கறவைக்கும் அட்டகாசமாக இருக்கும்ண்ணா.
அட்டகாசமாக இருக்கும். ஆமாம்,
ம் இற போட்டால் இன்னும் ஏற்றிக்கலாம்.
ஏற போட்டால் ஏற்றிக்கலாம். அவங்ககிட்ட போய் தான் ஏறணும். ஆமாம்.
ஆ ரைட் ரைட், ஓகேண்ணா. இதெல்லாம் நல்ல மாடாக இருக்குங்க, நல்ல மாடாக இருக்கு, நல்ல வளர்ப்புல இருக்கு.
சொல்லியா சொல்லியா சொல்லியா.
சொல்லியாச்சு. ஆ, மாட்டு வாங்கி
நான் முடிஞ்சது மாடும் கண்ணுக்குட்டியும் முப்பத்தி அஞ்சாயிரம்.
முப்பத்தஞ்சாயிரம் வாங்கியிருக்கு ஐயா.
மாடும் கண்ணுக்குட்டியும் சேர்த்து முப்பத்தி அஞ்சு. கண்ணுக்குட்டி என்ன குட்டி குட்டினா?
கண்டுக்குட்டி காளைங்கன்னு.
காளைக்கண்ணு. இதெல்லாம் பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொன்னாங்க. என்ன ரகம், எத்தனாவது ஈத்து?
வா ரெண்டு மாடு ரெண்டாயிரத்தாம் அஞ்சு நாள் ஒன்பது லிட்டர் இருக்குன்னாங்க.
சரி. ஆ ஆ
ஆனால் ஏழு லிட்டர் இருக்கும்.
ஏழு லிட்டர். உங்கள் மதிப்பு ஏழு லிட்டர் இருக்கும்.
ஆமாம்,
இது என்ன ரகம்? ஹெச்எப்ல கிராஸ் வருமா எப்படி?
எட்டு கிராஸ் தான்.
கிராஸ். இந்த மாட்டை செலக்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன பிடிச்சிருந்துச்சி உங்களுக்கு? இவ்வளோ மாடுகள் மாடு.
மாடு கொஞ்சம் இள மாடாக இருக்குல்ல, கொஞ்சம் இள மாடாக இருக்கு, அதான் வாங்கணும்.
ஆ சரி. ஆ கண்ணுக்குட்டி வேற இருக்கு.
ஆமாம்,
சரி, வீட்டு தேவைக்கா கறந்து ஊத்துறீங்களா?
வீட்டு தேவைக்கு வீட்டுக்கு தேவைக்கு தான் ஐயா.
வீட்டு தேவைக்கு. மேலப்பாளையம் மாட்டு சந்தையில் குறைஞ்ச விலையில நம்ம நல்ல ஒரு கறவை மாடுகளை வாங்கலாம். கொஞ்சம் நல்லா பார்த்து செக் பண்ணி வாங்கினீங்கன்னா நல்ல மாடாகவே நீங்கள் வாங்கிடலாம். பாருங்க, சூப்பராக இருக்குது. மற்ற சந்தைக்கு இதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் அருமையான மாடு வாங்கிடலாம். அதை தாண்டாது. எல்லாம் வாங்கி கட்டி போட்டிருக்காங்க. இங்கே இருந்து கேரளா, நாகர்கோயில் எல்லா இடத்துக்கும் வாங்கிட்டு போகிறாங்க. இந்த கிளைமேட் சேஞ்சினால இங்கே இருக்கிற பாலை விட அங்கே வந்து பால் நல்லாயிருக்கும் அப்படிங்காங்க. பால் திக்னஸும் பாலோட அளவும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் அங்கே இங்கேருந்து அங்கே வாங்கிட்டு போகிறாங்க. குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டு போய் அங்கே வந்து ஒரு ஒரு வருஷம் வளர்த்தாங்கன்னா அதோட சைஸும் விலையும் மாறிடும். இதெல்லாம் எப்படி இருக்கு? இது மற்ற இடத்துல கிடந்தா இதோட விலையே வேற. சைஸை பாருங்க, சூப்பர் சூப்பர் எருமையாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
இது தமிழ்.
இது தமிழ். இது எல்லாம் வீட்டில் உள்ளதா எப்படி?
ஆமாம், வீட்டில் உள்ள.
என்ன பயன்பாட்டில் வச்சுருந்தீங்க?
நாங்கள் அங்கே விவசாயம் உண்டு.
ஆ, அதுக்கு தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
எங்கே வாங்கினது இதெல்லாம்?
இது நாங்கள் குட்டிலே போட்டு வளர்த்தது தான்.
குட்டிலே போட்டு வளர்த்தது. இப்போ விற்பனை கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
சரி, இதெல்லாம் எத்தனை வருஷத்து இது? பல்லு எப்படி இருக்கு?
நாலு பல்லு.
நாலு பல்லு. விவசாயத்துக்கும் போட்டுக்கலாம், இது வண்டிக்கு ரேஸுக்கும் பயன்படுத்திக்கலாமா?
ரைஸுக்கும் போய்
சரி, என்ன விலை என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒன்று பத்து கேட்டுட்டு.
ஒன்று பத்து.
ஆமாம்,
ஒட்டான் ரகம், பியூர் ஒட்டான் ரகம், ஒன்று பத்து கேட்குற விலை. மக்கள் கேட்குறது எவ்வளோ வரைக்கும் வந்திருக்காங்க?
மக்கள் இப்போ ஒரு எண்பத்தஞ்சு.
எண்பத்தஞ்சு ரூபா இருந்துங்க.
எண்பத்தி அஞ்சு கொடுக்குற விலை. இன்னொரு விலை வந்தால் நான் கொடுத்துருவேன் அப்படின்னா என்ன?
ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வந்துன்னா.
தொண்ணூறு தொண்ணூறுக்கு மேலே வந்தால் கையில் கொடுத்துடலாம்.
ஆமாம்
சரி, எந்த ஊரில் கிடக்கு கரெக்டாக சொல்லுங்கள். நாகர்கோயிலில் வடக்கு சுரண்டி சந்திரன் வீடு அவங்க வீட்டில் கிடக்கு.
ஆமாம்.
தேவைப்படுறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. கிடாரி கன்றுகள் இது ஒரு இங்க பாருங்க, கலரே நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. இங்க பாருங்க, ஒரு கிடாரி கன்று. அப்படியே இங்க வந்தீங்கன்னா இது நல்லா இருக்கு. நேரத்தோட வந்தோன்னா நல்ல நல்ல மாடுகளை வாங்கி கட்டிடலாம். கிர்ரில் ஒன்று வாங்கி கட்டிருக்காங்க. கிர்ரில் ஒன்று வாங்கி கட்டிருக்காங்க. இது ஒரு பசு கன்றுகள் வாங்கி கட்டிருக்காங்க. யாரோ கிடாரிகள் பூரா வாங்கி கட்டிருக்காங்க. நல்ல ஒரு கலரான மாடுங்க, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. கருப்பு வெள்ளையில ஒரு அட்டகாசமான மாடுங்க. நல்ல ஹெச்எப் கிராஸ்ல இருக்கு. நல்ல மடி செட்லாம் நல்லா இருக்கு. வாங்கி கட்டியாச்சு. என்ன விலைக்குன்னு தெரியல. இது எத்தனாவது இது இருக்குன்னு தெரிஞ்சா சொல்லுங்க. கொம்பு கொம்பெல்லாம் நல்லா பெரிய சைஸா இருக்கு.